ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள் தான் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி. அதாவது வாகனங்களுக்கான இறக்குமதி அனுமதி வழங்கப்பட போகிற நாள். ஆனா இந்த இறக்குமதி அனுமதிக்கு பின்னணியில் இந்த வாகனங்களுக்கு இருக்கக்கூடிய வரி எவ்வளவு, என்னென்ன வரிகள் விதிக்கப்படுது, எத்தனை வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுது, என்னென்ன வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுது, அதே போல இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த புதிய கட்டுப்பாடுகள் என்ன என்பது சார்ந்து சமூக வலைத்தளங்கள்ல பல்வேறு இடங்கள்ல பல முக்கிய பொருட்கள் எல்லாமே பேசுபொருளாகி கொண்டிருக்கிறது. ஆக இவை என்ன, எப்படியான வரிகள் விதிக்கப்படுது, என்னென்ன வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுது, என்னென்ன கட்டுப்பாடுகள் என்பது பற்றி ஒரு தெளிவான விளக்கமான காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகுது. அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு பிறகு இலங்கைக்குள்ள வாகன இறக்குமதிக்கான அனுமதிகள் ஓப்பனாக வழங்கப்பட்டிருக்குது. இப்பதான் இந்த அனுமதிகள் வழங்கப்படுதான்னு கேட்டா கிடையாது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுற்றுலாத்துறை சார் வாகனங்களுக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதி வழங்குகிறது. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய அரசாங்கம் சுற்றுலாத்துறை சார்ந்த சகல வாகனங்களையும் இறக்குமதி செய்யலாம் என்று சொல்லி அது சார்ந்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தார்கள். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து சகல வாகனங்களும், அதாவது மோட்டார் சைக்கிள்களில் இருந்து கார்கள் இருந்து பஸ்கள் இருந்து சகல வாகனங்களுமே இறக்குமதி செய்யலாம். அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்கு முன்னுக்கு எப்படி இறக்குமதி நடவடிக்கைகள் இருந்ததோ அதே போல இறக்குமதி செய்யலாம் என்று சொல்லி புதிய அரசாங்கம் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. இதன்படி வருகிற பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதலாவது தொகுதி வாகனங்கள் நாட்டுக்குள்ள வரப்போகுது. இறக்குமதிக்கான அனுமதிகள் சகலருக்குமே வழங்கப்பட்டிருக்குது. ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரதான கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த வாகனங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அல்லது அதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய காலப்பகுதிகளில் எப்படி இறக்குமதி செய்யப்பட்டதோ அதே போலவே இறக்குமதி செய்யப்படும். அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலத்துக்கு முன்னுக்கு ஒரு வருடத்துக்கு ஐந்து லட்சம் வாகனங்கள் நாட்டுக்குள்ள இறக்குமதி செய்யப்பட்டதாம். அதால தான் இந்த வாகன நெருக்கடிகள் என்றது வாங்குவோருக்கு குறைவாக இருந்தது. ஆனா அதே நிலைமை இப்பையும் தொடருமா என்று சொல்லி மக்கள் மத்தியில கேள்வி எழும்பியிருக்குது. இதற்கு ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் என்ன பதில் அளிச்சிருக்குதுன்னு சொன்னா கிடையாது. வெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல வெறும் ஐம்பதனாயிரம் வாகனங்கள் மட்டும்தான் இறக்குமதி செய்யப்படும் என்று சொல்லி அரசு தரப்பு அறிவிச்சிருக்கு. அதாவது மோட்டார் சைக்கிள்கள், கார்கள், பஸ்கர் இந்த சகல வாகனங்களும் சேர்த்து மொத்தமாக ஐம்பதனாயிரம் வாகனங்கள் மட்டும்தான் இறக்குமதி செய்யப்படும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இதால நுகர்வோருக்கு, அதாவது வாகனங்களை வாங்குவோருக்கு நெருக்கடி நிலைமையும் வாகனங்களை விற்போருக்கு அதிக சந்தர்ப்பங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி பல அமைப்புகள் சுட்டிக்காட்டி இருக்குது. இப்ப இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, வரிகள் எப்படி விதிக்கப்பட போகுது? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருந்த நடைமுறையா இல்ல புதிய நடைமுறையாண்டு கேட்டா இதற்குள்ளேயும் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே வந்திருக்குது. எப்படி என்று சொன்னா, இந்த வரிகள் எவ்வளவு விகிதம் என்று சொல்லி நீங்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு முன்னுக்கும் இந்த வரிகள் எல்லாமே எப்படி அறவிடப்படுகிறது என்று சொல்லி ஒரு சிறிய விளக்கம் சொல்றேன். உதாரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதி, அதாவது வாகனங்கள் இதற்கு முன்னுக்கு இறக்குமதி செய்யப்படும் போது இலங்கை அரசாங்கத்தால மூன்று வரிகள் தான் அறவிடப்பட்டது. முதலாவதாக சிஐடி என்று சொல்லக்கூடிய சுங்க வரியும், இரண்டாவதாக எக்ஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய மகசூல் வரியும், மூன்றாவதாக லக்ஸரி டேக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆடம்பர வரியும் அறவிடப்பட்டது. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தற்பொழுது நான்காவதாக ஒரு வரி சேர்க்கப்பட்டிருக்கிறது, வெட் வரி என்று சொல்லி ஒரு புதிய வரி சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு வரிகளுடைய கூட்டுத்தொகை தான் ஒரு வாகனத்துக்கான மொத்த வரியாக கணக்கெடுக்கப்படும். இதன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டோடு ஒப்பிட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்குது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எக்ஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய மகசூல் வரியினுடைய அளவை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதனுடைய அளவு ஆறு விகிதங்களாக அதிகரிச்சிருக்குது. அது மட்டுமல்லாம லக்ஸரி டேக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆடம்பர வரியும் மிக கணிசமான உயர்வை கண்டிருக்குது. இதன் பிரகாரம் இப்ப எந்தெந்த வாகனங்களுக்கு, அதாவது எப்படியான இயந்திர கொள்ளளவுடைய வாகனங்களுக்கு ஐநூறு சிசி, ஆயிரம் சிசி, ஆயிரத்தி ஐநூறு சிசி என்று சொல்லி இவைகளுக்கான வரிகள் எப்படி எல்லாம் அறவிடப்படுது என்று சொன்னா, உதாரணமாக ஐநூறு சிசி கொண்டிருக்கக்கூடிய வாகனங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் பதினாறு லட்சமாக வரி விதிக்கப்பட்டிருந்தது. அது இரண்டரை லட்சங்களால் உயர்ந்து பதினெட்டு தசம் ஐந்து லட்சமாக மாற்றப்பட்டிருக்குது. அதே போல ஆயிரம் சிசி கொள்ளளவுடைய வாகனங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் இருபது லட்சம் வரி விதிக்கப்பட்டிருந்தது. அது நான்கரை லட்சங்களால் உயர்ந்து இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருபத்தி நான்கு தசம் ஐந்து லட்சங்களாக மாற்றப்பட்டிருக்குது. அதே போல ஆயிரத்தி ஐநூறு சிசி கொள்ளளவுடைய வாகனங்களுக்கு இவ்வளவு காலமும் ஐம்பத்தி ஏழு லட்சம் வரி விதிக்கப்பட்டிருந்தது. அது இப்ப அறுபத்தி ஆறு லட்சமாக உயரப்பெற்றிருக்குது. உண்மையிலேயே இந்த ஆயிரத்தி ஐநூறு சிசி கொண்டிருக்கக்கூடிய லக்ஸரி வெஹிக்கிள்களுக்கு எல்லாமே விதிக்கப்படுகிற வரியினுடைய அளவு மிக கணிசமான அளவு உயர்ந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாய் உயர்ந்திருக்குது. ஆக இப்படியான மாற்றங்கள் தான் இடம்பெற்றிருக்குது. இதன்படி இப்ப அதிகம் மக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய Wagon R, Toyota Corolla, Vitz போன்ற இப்படியான வாகனங்களுக்கு எல்லாமே எப்படியான வரிகள் விதிக்கப்பட போகுதுன்னு சொன்னா, வெகனாருக்கு பதினெட்டு தசம் ஐந்து லட்சமும், விட்ஸுக்கு இருபத்தி நான்கு லட்சமும், அதே போல டொயாட்டோ, கொரோலா, Axio போன்ற வாகனங்களுக்கு அறுபத்தி ஆறு லட்சமும் வரிகளாக மட்டுமே விதிக்கப்பட போவதாக மிகப்பெரிய மாற்றம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. இது மட்டும் இல்லாம ஜனாதிபதி அனுரவுடைய அரசாங்கம் இரண்டு புதிய அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்குது. என்னென்னு சொன்னா, நாங்கள் ஒரு வாகனம் வாங்கும் போது அந்த வாகனத்தினுடைய உற்பத்தி ஆண்டு கடந்த பத்து வருடங்களுக்குள்ள இருந்தா அப்படியான வாகனங்களுக்கு இருநூறு வீதத்திலிருந்து முன்னூறு வீதம் மட்டும் வரிகள் அறவிடப்படும் என்று சொல்லியிருக்குது. என்ன இருநூறு வீதம், என்ன முன்னூறு வீதம், எப்படி கணக்கெடுப்பார்கள் என்று சொன்னா, அந்த வாகனங்களுடைய இயந்திர அளவை வச்சுக்கொண்டு, நான் முன்னர் சொன்னது போல ஐநூறு சிசி என்றா ஒரு வரி, ஆயிரம் சிசி என்றா ஒரு வரி, ஆயிரத்தி ஐநூறு சிசி என்றா ஒரு வரி என்று சொல்லி இதற்கமைய இருநூறுல இருந்து முன்னூறு வீத வரிகள் வந்து அறவிடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆனா பத்து வருடங்களுக்கு முந்தைய வாகனங்கள் எதுவுமே இறக்குமதி செய்யப்பட மாட்டாது என்று சொல்லி வாகன இறக்குமதியாளர் சங்கம் அறிவிச்சிருக்கு. ஆக புதிய வாகனங்கள் தான் வரப்போகுது. உதாரணமாக ஒரு பைக் எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக எஃப்செட் ரக பைக் எடுத்துக்கொண்டா இந்த எஃப்செட் ரக பைக்கை நாங்கள் பல வகையாக பிரித்துக் கொள்ளலாம். Version one, version two, version three என்று சொல்லி பல பைக்குகள் இருக்குது. இந்த வேர்சன் த்ரீ மட்டுமே இலங்கைக்குள்ள இறக்குமதியான பைக்குகள். ஆக இந்த மூன்று பைக்குகளுமே இனி இறக்குமதி செய்யப்பட மாட்டாது. மாறாக இப்ப சந்தையில் இருக்கக்கூடிய எஃப்செட் ரக வேர்சன் ஃபோர் பைக் தான் இனி இறக்குமதி செய்யப்பட போகும். இதே விலையம் தான் எல்லா வாகனங்களுக்குமே பொருந்தும் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா மிச்ச வாகனங்கள் எல்லாமே வந்து காலம் முடிஞ்ச வாகனங்களாக புதிதாக சந்தைக்கு வரக்கூடிய வாகனங்கள் தான் இனி இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் என்று சொல்லியும் இதால மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா இந்த புதிய வாகனங்கள் எல்லாமே அதிக திறன் கொண்ட வாகனங்களாக இந்த வாகனங்களுக்கான சந்தை பெறுமதி என்றது உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளிலேயே மிக அதிகமாக இருக்குமாக அவை இங்க இலங்கையில டேக்ஸ்கள் எல்லாமே விதிக்கப்பட்டு வரைக்க மிகப்பெரிய ஒரு தொகையான பெறுமதியாகத்தான் வரப்போகுது. இதன் காரணமாக இப்ப இலங்கையில நிற்கக்கூடிய இந்த இரண்டாம் தர வாகன விற்பனை என்றது வீழ்ச்சி அடையாது என்று சொல்லியும், மாறாக நுகர்வோராக இருக்கக்கூடிய வாகனங்களை வாங்கக்கூடியவர்கள் பலத்த நட்டமடைய போறார்கள் என்று சொல்லி பல அமைப்புகள் இலங்கை அரசாங்கத்தை எச்சரித்திருக்குது. ஆக இது வந்து எப்படி குறைவடையும் என்று சொல்லி வாகன இறக்குமதியாளர் சங்கம் சொல்லுதுன்னு சொன்னா, நாங்கள் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து சகலருக்குமே அனுமதி கொடுக்கிறோம். ஆக பல போட்டியாளர்கள் வாகனங்களை இறக்குமதி செய்யப்பட போறார்கள். முதலாம் கட்டம் இரண்டாம் கட்டம் கொஞ்சம் நெருக்கடியாக இருந்தாலும் பிறகு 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 சகலர்கிட்டையுமே சாதாரண ஒரு பயன்பாடு வரைக்க வாகனங்களுடைய விலைகள் இவர்களுடைய போட்டி காரணமாகவே குறைவடையும் என்று சொல்லியும், புதிய வாகனங்களுடைய விலைகள் குறைவடைஞ்சா இரண்டாம் தர வாகனங்களுடைய விலை குறைவடையும், இதற்கு நாங்கள் கொஞ்சம் காத்திருக்கணும் என்று சொல்லியும் பொதுமக்களை கொஞ்சம் காத்திருக்குமாறும் இலங்கை அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருக்குது. இது மட்டுமல்லாம வெறுமனவே வாங்குவோருக்கு மட்டுமில்லை விற்போருக்கும் கட்டுப்பாடுகள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் இந்த வாகன இறக்குமதியாளர்களுக்கு நான்கு புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்குது. அவை என்னன்னு சொன்னா, தனியார் இறக்குமதியாளரோ இல்ல நிறுவனம் இவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் இலங்கைக்குள்ள இறக்குமதி செய்கிற வாகனத்தை அடுத்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள இலங்கை அரசாங்கத்தில் பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்யாம போனா தாமதிக்கிற ஒவ்வொரு நாளுக்குமாக நாங்கள் எப்ப அந்த வாகனத்தை பதிவு செய்ய கொண்டு போறோமோ அப்ப தாமத கட்டணமாக நாற்பத்தி ஐந்து சதவீதம் கட்ட வேண்டி வரும். அது மட்டுமல்லாம மொத்த விற்பனையாளராக இருக்கக்கூடிய, அதாவது கணக்க வாகனங்களை ஒரேடியாக இறக்குமதி செய்து விற்கக்கூடியவர்கள் அவர்கள் இறக்குமதி செய்கிற வாகனத்தினுடைய மொத்த அளவுல இருந்து இருபத்தி ஐந்து சதவீத வாகனங்களை முதல் தொண்ணூறு நாட்களுக்குள்ள பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்யாட்டிக்கு அவருடைய வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரம் முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு கேன்சல் செய்யப்படும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் கண்டிப்பான ஒரு உத்தரவு போட்டிருக்குது. அதே போல அடுத்த விஷயம், இந்த வாகனங்களை நாங்கள் பதிவு செய்யும் போது அந்த வாகனத்தினுடைய இறக்குமதியாளர் பெயரிலையோ அந்த வாகனத்தினுடைய நிறுவனத்தினுடைய பெயரிலையோ அல்ல அந்த நிறுவனத்தினுடைய தலைவற்ற பெயரிலையோ என்று சொல்லி இவர்களுடைய பெயரில் பதிவு செய்ய முடியாது. மாறாக யார் அந்த வாகனத்தை வாங்கி கொண்டு போகக்கூடிய நுகர்வோரோ அவருடைய பெயரில் தான் பதிவு செய்யப்படும். இது இந்த விடயங்கள் எல்லாமே மீறினா மிக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் எச்சரித்திருக்குது. ஏன் என்று சொன்னா இதுவரை காலம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை தான் இந்த வாகனங்களை பதுக்கி வைக்கிறது. இவ்வளவு காலமும் பல வாகனங்கள் அங்கங்கிருந்து மீட்டிருந்தவர்களாக இப்படியான நிலைமைகள் எல்லாமே இருக்கக்கூடாது. எந்த வாகனம் யார்கிட்ட பயன்பாட்டில் நிற்குது, எப்படி பயன்பாட்டில் நிற்குது என்று சொல்லி சகல தகவல்களுமே எல்லாமே அப்டுடேட்டா இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த கண்டிப்பான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. கொஞ்சம் வாகனங்கள் தான் இறக்குமதி செய்யப்பட போகுது, அந்த வாகனங்கள் கண்காணிக்கப்பட போகுது. ஆக இந்த வாகனங்களை வீண் செலவு செய்கிறது, அதே போல வாகனங்களை பதுக்கி வச்சு அவைகள் விலை கூட விற்கிறது, இந்த விடயங்கள் எல்லாமே இனி வரும் காலத்தில் நடக்காதாக மிகச் சிறப்பான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்குது. இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.